வணக்கம், நான் உங்கள் கா.மு. இனியன். இன்று நான் உலகத்திற்கு புதிய கண்டுபிடிப்பை அறிமுகப்படுத்துகிறேன். IBQAPT IQB இப்படி சொல்ல போகிறேன். இதுக்கு பேர் முழு விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா IBQAB MBit G byte பார்த்துருப்பீங்க, ஆனால் இது வரக்கூடியது எம்பைட்டு பார்த்துருப்பீங்க, கியூபைட் பார்த்துருப்பீங்க, ஜிபைட் கியூபைட், இது எம்பைட்டுன்னு சொல்லுவாங்க, எம்பிட்டும்பாங்க. ஜிபிட் கியூபிட் எம்பிட். அடுத்தது வருது ஜீரோ பிட், அடுத்தது வருது டாட் பிட். இதெல்லாம் அடுத்தடுத்து கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்பில் முக்கியமானது எம்பிட். எம்பிட்னா மனதை அடிப்படையாக கொண்டு அடையாளம் கண்டுபிடிப்பது, உலகத்தின் முதல் முறையாக. சரி, இதுக்கு பேர் Iniyan biometric quantum access protocol. Iniyan biometric quantum access protocol. கண்டுபிடிப்பு விளக்கம்: இது உலகின் password இல்லாத உயிரோடு செயல்படும், password இல்லாத உயிரோடு செயல்படும் அடிப்படையிலான அடையாளம். கண், மூளை, மனம் இவை மூன்றும் சேர்ந்துதான் உண்மையான அணுகலை ஏற்படுத்தும். கண் மட்டும் போதாது, மன நம்பிக்கையும் தேவை. திருக்குறள் அறிவியல். இது திருக்குறள் 710ல் வரும் வாக்கியத்தால் ஊக்கமடைந்தேன். நுண்ணியம் என்பார் அளக்கும்கோல், நுண்ணியம் என்பார் அளக்கும்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. Ancient Tamil wisdom now meets modern quantum biometric system. Ancient Tamil wisdom now meets modern quantum biometric system. இலக்கு அழைப்பு. இது வீட்டிலிருந்து விண்வெளி வரை பயன்படும். இது வீட்டிலிருந்து விண்வெளி வரை பயன்படும். Aadhaar-க்கும் ISRO-வுக்கும் ஏன் உலகத்தை கலக்கி வரும் A1 AI தொழில்நுட்பக்கும் ChatGPT, AI, DeepSeek போன்ற அனைத்திற்கும் AI-க்கும் புதிய வாசல் இது. இது இந்தியாவின் புதுமை, உலகத்திற்கான பரிசு. உங்கள் ஆதரவை நாடுகிறேன். இது இந்தியாவின் உலகிற்கான பரிசு. இது இந்தியாவின் உலகத்திற்கான பரிசு. உங்கள் ஆதரவை நாடுகிறேன். நன்றி.